வணக்கம். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிங்க.
வாங்க சப்பாத்தி வெஜ் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது குழந்தைகள் மட்டுமல்ல, பெரியவங்களுக்கும் ஏற்ற உணவு. இதற்கு முதலில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய், சிறு துண்டு இஞ்சி, மூன்று பல் பூண்டு, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் எலுமிச்சை சாறு, தேவையான உப்பு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இதுதான் பச்சை சட்னி, இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது வாணலியில் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் தாளித்து பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி சேர்க்கணும். இதை வதக்கி விட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி நறுக்கியதை சேர்த்துக்கணும். இது ஓரளவு வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டு அடுத்தது ஒரு கைப்பிடி பீன்ஸ் சேர்த்துக்கணும். இரண்டு கேரட் நீளமாக நறுக்கியதை சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்து அதை மிக்சியில் அரைச்சி விழுதாக ஒரு ஸ்பூன் சேர்த்தோன்னா இதுக்கு இந்த கலவைக்கு நல்ல கலர் வரும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு முட்டைகோஸ் அரைஞ்சி சேர்த்துருக்கேன். அடுத்தது அரை குடமிளகாயை நீல வாக்கில் நறுக்கி அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கலவைக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இந்த பவுடர்லாம் நல்லா கலக்கி கலந்துட்டு வெந்து வர வரைக்கும் மூடி வைக்கணும் சில நிமிடம்.
பிறகு எடுத்துட்டு இந்த கலவைக்கு தேவையான உப்பு சேர்த்து அரை எலுமிச்சம்பழ சாறு புழி பிழிந்து ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டோன்னா கலவை ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது சப்பாத்தி செய்யறதுக்கு ஒரு வெள்ளிக்கிழங்கை எடுக்கணும். அதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதில் இருக்க தோ தோலை நீக்கிட்டு நன்கு மசிக்க வேண்டும். இந்த மசித்த வெள்ளிக்கிழங்குல இரண்டு கிளாஸ் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, தண்ணீர் சேர்த்து மாவை பிசைஞ்சிடணும். இதில் நம்ம வள்ளிக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால சப்பாத்தி நல்லா மிருதுவாக வரும். வேறு எதுவும் சேர்க்க வேணாம். அதுக்கு பத்து நிமிடம் அப்படியே வச்சுட்டு
அந்த மாவை சிறு உருண்டைகளாக எடுத்து மெல்லியதாக வாட்டி கல்லில் போட்டு எண்ணெய் விட்டு வேக விட்டு சப்பாத்தியாக எடுத்துக்கணும்.
வள்ளிக்கிழங்குக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை காய்ச்சி ஊற்றினாலும் சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். இதே போல் பாலக் சப்பாத்தி மற்றும் சோளா பூரி ஆகிய ரெசிபியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். இப்போ அந்த த சப்பாத்தி தயாராகிடுச்சு. அது மேலே பச்சை சட்னியை பரவி விட்டு அதுக்கப்புறம் காய்கறி கலவையை எடுத்து அதில் வச்சு ரோல் பண்ணோன்னா ஹெல்த்தியான சப்பாத்தி ரோல் தயார். இது வயிறு நிரம்பின மாதிரியும் இருக்கும். காய்கறி இருக்கிறதுனால சப்பாத்தியே குறைவாக தான் சாப்பிடுவோம். நல்ல ஹெல்த்தியான டிஷ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.